அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024வது வருடத்தினுடைய 12வது மாதம் அப்படின்னு சொன்னால் டிசம்பர் மாதம். இது இந்த வருடத்தினுடைய கடைசி மாதமாக விளங்குகிறது. இந்த மாதத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அதில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்றைக்கான வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த 2024வது வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகள் அனைத்து விஷயத்திலையுமே ஏற்படுங்க. அதனால் எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்றுவது, சிந்தித்து செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்திலையுமே ஏதேனும் ஒரு நன்மை இருந்தாலும் அதில் ஒரு தீமையும் சேர்ந்தே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படலாம். பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய முன்னேற்றம், அதிர்ஷ்டத்தின் வாயிலாக பணவரவு, எதிர்பார்த்த எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு பணவரவு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மிக மிக ஒரு நல்ல மேன்மை அடைவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, இல்லை ஏதேனும் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்திலையும் கடந்த காலத்தை விட இந்த காலத்தில் ஒரு நல்ல முயற்சி, நல்ல அனுபவம், நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமையப்பெறுகிறது. சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு பெரும் அளவில் சாதகமாக செயல்படுவதன் காரணமாக உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார ரீதியாக நிறைய வருமானங்கள், இதர வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லபடியாக சென்று ரெட்டிப்பு லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இக்காலம் உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் ஒரு சுபிக்ஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பயணங்கள், அதாவது தொழில் ரீதியாகவோ வியாபாரம் ரீதியாகவோ இல்லை உத்தியோகம் பண்ணுறீங்க பணியிடத்தின் சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. இந்த பயணங்கள் பெரும்பாலும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து சாதகமான நிலைகளை உருவாக்கும். ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அலைச்சல் இல்லாட்டினா உங்களுக்கு ஏதேனும் உடல் அசதி, கொஞ்சம் வந்து சிரமங்கள் ஏற்பட்டாலும் கூட உங்களுக்கு நீங்கள் செல்லக்கூடிய பயணங்களின் மூலமாக அனுகூலங்களும் அதில் வந்து மகிழ்ச்சியும் ரெட்டிப்பு லாபங்களும் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் வந்து மற்றொரு புறம் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய அலைச்சல், உடல் சோர்வு இதை தவிர்க்க வந்து நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள பாருங்கள். அதே மாதிரி வந்து பயணங்களின் போது உடைமைகள் மீது கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டியதும் வந்து முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா எதிர்ப்புகள், மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லைகள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான நேரத்தில் வந்து கொஞ்சம் நீங்கள் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் கிடையாது, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் எல்லா விஷயத்திலையுமே பார்க்கும் பொழுது ரெட்டிப்பு லாபம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது, சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பம் ரீதியாகவும் கணவன் மனைவிக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒற்றுமை, அந்யோன்யம், அரவணைப்பு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா குடும்பம் ரீதியாக கணவன் மனைவி இவங்க உங்களுடைய பேச்சை கேட்டு நடந்து கொள்வாங்க. பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது உங்களுக்கு ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். இருப்பினும் பிள்ளைகள் விஷயத்துல வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியமாகிறது. அதே போல பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது வந்து உறவினர்களினுடைய வருகை இந்த காலத்தில் வந்து சற்று கூடுதலாக இருக்கும். உறவினர்களினுடைய வருகை இருக்கிறது அப்படிங்கிறதுனால மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் செலவினங்கள் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். செலவினங்கள் அதிகரிக்கிறதன் காரணமாக கையில் இருக்கக்கூடிய பணம் கரைய ஆரம்பிக்கலாம். ஒரு சிலருக்கு சேமிப்புல இருந்து பணம் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பரமாக செலவு செய்கிறத தவிர்த்து கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய தேவைக்கு ஏற்ப, அத்தியாவசியத்திற்கு ஏற்ப நீங்கள் வந்து செலவுகளை வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மேற்கொள்ள பாருங்கள். இது தேவையில்லாத பணப்பற்றாக்குறை இல்லாட்டினா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையை வந்து தவிர்க்க உங்களுக்கு பெரிதளவில் உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகள் இருக்குங்க. அந்த மாதிரியான நேரங்களில் வந்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது, அதாவது சூரிய பகவானினுடைய அமைப்பு, சுக்கிரனினுடைய பெயர்ச்சி, புதன் பகவானினுடைய வக்ர நிலை, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு பெருமளவில் சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் கூட உங்களுக்கு சில விஷயங்களில் வந்து ராகு கேதுவுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாதகமான விளைவுகளையும் வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு எல்லா விஷயத்துலையுமே ஒரு முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு முன்பாக அந்த விஷயம் தொடர்பான ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக இருக்க வேண்டியது கட்டாயம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மாணவர்களுக்கு இந்த ஒரு காலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய படிப்பாகட்டும், விளையாட்டாகட்டும், போட்டி தேர்வுகளாகட்டும், எல்லாத்துலேயுமே வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மாணவர்கள் வந்து தங்களுடைய அலட்சியத்தின் காரணமாகவும் கவன சிதறல் காரணமாகவும் இதை எல்லாத்தையும் நீங்கள் இழக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அலட்சியம், அவசரம் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விஷயத்திலையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு அமோகமான காலகட்டம். பெண்களுக்கு இந்த காலத்தில் வண்டி, வாகன சுகம், அதே மாதிரி வந்து ஆடை ஆபரண சேர்க்கை வந்து உருவாகும். காதல் மற்றும் குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய உறவுல சிறிய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். உங்களுடைய துணை அதிக கோபத்தை காட்டினாலும் நீங்கள் அமைதியாக இருக்கணும். திருமண உறவுகள் மிகவும் சவாலானதாக இந்த காலகட்டத்தில் இருக்க பெறும். குடும்ப வாழ்க்கையிலையும் மோதல்களின் போது அமைதியாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியமாகிறது. பெரியவர்களுடன் உங்களுடைய உறவு நன்றாகவே இருக்குங்க. குழந்தைகளை கையாளும் போது சவாலான நேரங்களை நீங்கள் சந்திக்கவும் செய்யலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளின் நடத்தையை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் அப்படின்னு வரும்பொழுது ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நேர்மறையான நிதி கண்ணோட்டம் காரணமாக உங்களுடைய நிதி நிலையில ஒரு ஏற்றத்தை நீங்கள் அனுபவிக்கவும் செய்யலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா அதிக வசதியையும் வாய்ப்புகளையும் அனுமதிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பம் அப்படி இல்லைன்னா நண்பர்களினுடைய ஆதரவு உங்களின் நிதி வளர்ச்சியில முக்கிய பங்கு வகிக்குங்க. அவர்களின் ஊக்கமும் உதவியும் உங்களுடைய நிதி நிலையில நேர்மறையான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் காண வலுவான அடித்தளத்தை வழங்கும். அதே மாதிரி நேரடி உதவி அப்படி இல்லைன்னா தார்மீக ஆதரவு எதுவாக இருந்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு நெருக்கமானவர்கள் இந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்து செல்ல உங்களுக்கு உதவுறதுல முக்கிய பங்காற்றுவாங்க. ஒட்டுமொத்தமாக உங்களை சுற்றியுள்ளவர்களிடமிருந்து பயனுள்ள வாய்ப்புகள் அப்படி இல்லைன்னா ஊக்கமளிக்கக்கூடிய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறையவே கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய நிதி நிலைமை, பொருளாதார வளமை, நல்வாழ்வுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உங்களுடைய திருமண உறவுல நல்லிணக்கம் நிச்சயம் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நல்லிணக்கம் வேண்டும் அப்படின்னா சந்திரன் பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகம் அப்படின்னு வரும்பொழுது அலுவலக நிர்வாகத்தை கையாளும் போது கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையும் கவனமும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது.